எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த மேடையில் அவருக்கு சரிக்கு சமமாக நானும் உட்காந்துருக்கேன் அப்படின்றதே எனக்கு ரொம்ப பெரிய கௌரவம். இதுக்கு மேலே எனக்கு வேற என்ன வேணும்? நேற்று 4 மணி ஆயிடுச்சு. அந்த ஏற்கனவே தொடர கேள்வி பதில் தொடர வந்து குமுதத்தில் தொடர்ந்து வாசிட்டு தான் வந்தேன். திரும்ப நேற்று 1 மணிக்கு மிட் நைட்டில் ஆரம்பித்து 4 மணிக்கு தான் முடித்தேன் முழு புத்தகத்தையும். அதில் 2 விஷயங்கள் அதில் குறிப்பிட்டிருந்தார். எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப டச்ச ஒரு விஷயம். இதில் யாராவது இந்த கேள்வி பதில காயப்பட்டிருந்தா தன்னோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது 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 அந்த ஒரு பெருந்தன்மை வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. அது போக நட்பு பெரிதா உறவு பெரிதா அப்படின்னு இன்னொரு கேள்வி வருது. இப்போ பதில் சொல்லிருக்காரு, நட்பும் உறவும் ஒன்று தானேயா அப்படின்னு. இந்த ஒரு பரந்த மனப்பான்மை, இந்த ஒரு பக்குவப்பட்ட ஒரு பதில் வந்து அது அவருக்கு மட்டும்தான் உரித்தானதே தவிர ஐயா பஞ்சு அருணாச்சலத்துக்கு கூட உரித்தாகலாம். மற்றபடி மேடையில் இருக்கிற யாருக்குமே உரித்தாக முடியாது. அதுக்காக அவரோட பாதங்களை தொட்டு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.